கொட்டினால் உயிர் போகும் கொடிய விஷம் கொண்ட தேள் சாப்பிடாமல் ஒரு வருடம் வரை உயிர் வாழுமா? பாம்புக்கு போட்டியாக கொடூர விஷத்தன்மை கொண்ட தேள்கள் குறித்த சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்வோம். இந்த பிரபஞ்சமான இயற்கை விசித்திரமான விஞ்ஞானி இது ஒரு உயிரினத்தை எவ்வளவு பலமாக படைக்கிறதோ அதே அளவுக்கு அதற்கு பலவீனத்தையும் கொடுத்துள்ளது. உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரும் வாழ போராட வேண்டியுள்ளது. இப்படி சர்வைவல் வாழ்க்கையை கொண்ட ஒரு உயிரினம்தான் தேள். கொடூர விஷத்தன்மை இருப்பதால் மனிதர்களால ஒதுக்கப்படும் ஒரு உயிரினமாக தேள் உள்ளது. தேளுக்கு கொடூர விஷத்தன்மை இருந்தாலும் அதன் பலவீனமும் அதுவாகவே உள்ளது. பொதுவாக பெண் தேள் சுமார் நூறு குட்டிகள் வரை ஈனுகிறது. குட்டிகளை தனது முதுகிலேயே சுமந்து கொண்டிருக்கும் பெண் தேள் பிரசவத்தின் போது இறந்து விடுகிறது. முதுகு பகுதி வெடித்து அதிலிருந்து குட்டிகள் வெளியேறுகின்றன. இதனால் குட்டிகள் முதலில் தனது உணவாக தன் தாயின் உடலை எடுத்துக் கொள்கின்றன. ஒரு தேள் கிட்டத்தட்ட ஓராண்டு வரை உணவு உண்ணாமல் வாழக்கூடியது. தேனின் வளர்ச்சிதை மாற்றத்துக்கு குறைந்த அளவு உணவு தேவைப்படுவதே இதற்கு காரணம். குறிப்பா தேள்கள் திரவ நிலையில் தனது உணவை எடுத்துக்கொள்ளும் தன்மை கொண்டது. பாலைவன பகுதிகள் இவை வசிப்பதற்கு காரணம் அதன் சிறப்பான நுரையீரல் அம்சம்தான். புத்தக நுரையீரலை கொண்ட தேள் தனக்குள் நீரை தக்க வைத்துக் கொள்ளும். அதாவது புத்தகத்தை போல் நுரையீரலின் சுவாச துளைகளை தேள் தனக்குள் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. இதனால் அவை பாலைவனங்களில் கூட வாழ முடிகிறது. தேளின் உடலில் இருக்கும் பயோலூமினசென்ஸ் என்ற உயிர் காரணி இருப்பதால புற ஊதா ஒளியின் போது அவற்றின் உடல் பகுதி நீலம் அல்லது பச்சை நிறத்தில் மின்னுகின்றன. இந்த சிறப்பு அம்சத்தால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சுமார் அறுநூறு வகையான தேள் இனம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தேள்களின் கொடுக்கில் இருக்கும் விஷம் ஒரு முறை வெளியேறிவிட்டால் திரும்ப சுரக்க ஏழு நாட்கள் ஆகும். தேளின் கொடிய விஷம் வலி நிவாரணியாகவும் நோய் எதிர்ப்பு மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை கண்டறியப்பட்ட தேள் இனங்களில் இருபத்தைந்து வகையான இனங்கள் கொடூர விஷத்தன்மை கொண்டவையாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன.